Kovai வ உ சி மைதானத்தில் பிரம்மாண்ட கடல் கன்னி கண்காட்சி துவக்கம். மீன் சுரங்கம், கடல் கன்னி, வெளிநாட்டு விளையாட்டு அம்சங்கள் என பிரம்மாண்டமான அரங்குகளை கோவை வாழ் மக்கள் காண அரிய வாய்ப்பு. கோவை வ உ சி மைதானத்தில் பிரம்மாண்டமான மரைன் எக்ஸ்போ எனும் கடல் கன்னி கண்காட்சி துவங்கியது. எம் கே சி என்டர்டைன்மெண்ட் சார்பாக துவங்கப்பட்ட கடல் கன்னி கண்காட்சி குறித்து எம் கே சி என்டர்டைன்மெண்ட் உரிமையாளர்கள் சிட்டி பாபு மற்றும் சந்திரசேகர் செய்தியாளர்களிடம் பேசினார். கோவை வாழ் மக்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் வகையில் துவங்கப்பட்ட இந்த கண்காட்சி சுமார் ஒன்றரை லட்சம் சதுர அடியில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும், கண்காட்சியை காணவரும் பொதுமக்களுக்கு அரசு வழிகாட்டுதலின்படி பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக கூறினார். ஏராளமான கார்கள் மற்றும் இருசக்கர வாகன நிறுத்த வசதிகள் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் கூறினார். குறிப்பாக கோவையில் இதுபோன்ற பிரம்மாண்ட கண்காட்சி முதல் முறையாக நடைபெறுவதாகவும், வெளிநாடுகளில் இருப்பதைப் போன்ற லட்சக்கணக்கான மீன்களை கொண்ட சுரங்கங்கள், கடல் கன்னி உள்ளிட்டவை பார்வையாளர்களுக்கு புதிய அனுபவத்தை தரும் என கூறினார். மேலும் இந்த பொருட்காட்சியில் குழந்தைகள், பெரியவர்களுக்கான பொழுதுபோக்கு அம்சங்கள், வெளிநாட்டு பிரம்மாண்ட ராட்டினம் உள்ளிட்டவை இடம்பெற்றுள்ளதாகவும், உணவு அரங்குகள், ஸ்னோ வேர்ல்ட், பேய் வீடு, த்ரீ டி கண்காட்சி அரங்குகள், உணவுப் பொருட்கள், ஆடைகள் மற்றும் வீட்டு உபயோகப் பொருட்கள் விற்பனைக்கான அரங்குகள் என ஐம்பதுக்கும் மேற்பட்ட வைகள் அமைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இந்த பேட்டியின் போது அபுதாகிர், இஸ்மாயில், பாண்டியன், ஜியாவுதீன், அபுதாகிர், சித்தார்த் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
கோவை மாவட்ட மக்களுக்கு முதற்கன்று முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவையில் இதுவரை யாரும் கண்டிராத ஒரு மிக பிரம்மாண்டமான பொருட்காட்சியினை எம்கேசி நிறுவனத்தின் சார்பாக கோவை வ உ சி பூங்காவில் துவங்கியுள்ளோம். இந்த பொருட்காட்சியானது நுழைவாயில் இதுவரை அமைக்கப்படாத வகையில் பிரம்மாண்டமாக மின்னொளியில் அமைக்கப்பட்டுள்ளது. நுழைவாயிலை பார்த்தவுடன் உள்ளே சென்று பார்க்க மூன்று லட்சம் மீன்களை கொண்ட குகை மீன் கண்காட்சி அமைக்கப்பட்டுள்ளது. இதற்கு நடுவிலே மேலை நாடுகளிலிருந்து உள்ளது போல மேலை நாடுகளில் வரவழைக்கப்பட்ட கடல் கன்னிகள் நீந்தும் அருமையான அற்புத நிகழ்ச்சி அமைக்கப்பட்டுள்ளன. மீன் கண்காட்சியை பார்த்தவுடன் குழந்தைகள் விளையாடி மகிழ வகை வகையான ராட்டினங்கள், அதோடு மட்டுமல்லாமல் வீட்டு உபயோகப் பொருட்கள், மகளிர் அழகு சாதன பொருட்கள் உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. விற்பனை கடைகள் முடிந்தவுடன் உண்டு ரசித்து மகிழ டெல்லி அப்பளம், மிளகாய் பஜ்ஜி, பானிபூரி, ஸ்பிரிங் ரோல் உள்ளிட்ட இருபது வகையான உணவு அரங்குகளும் அமைக்கப்பட்டுள்ளன. உணவு அரங்குகளை பார்த்தவுடன் விளையாடுவதற்காக ஸ்னோவேர்ல்ட், பேய் வீடு, த்ரீ டி முப்பதாயிரம் பந்துகளை கொண்ட கிட்ஸ் பீச் பால் என்கின்ற ஒரு அரங்கமும் மற்றும் எண்ணற்ற ஏராளமான பொழுதுபோக்கு அம்சங்களும் அமைக்கப்பட்டுள்ளன. மொத்தத்தில் இந்த பொருட்காட்சி இதுவரை கோவை மாவட்ட மக்கள் கண்டு களிக்காத ஒரு பொருட்காட்சி. குடும்பத்துடன் வாருங்கள், நண்பர்களுக்கு தகவல் சொல்லுங்கள், அவர்களையும் வர சொல்லுங்கள், அவர்களும் பொருட்காட்சிக்கு வந்துவிட்டார் என்று கேட்டு வாருங்கள். மிக பிரம்மாண்டமாக இருநூறுக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களால் அல்லும் பகலும் அயராது உழைத்து உருவாக்கப்பட்ட பொருட்காட்சியை லட்சக்கணக்கான மக்கள் கண்டு சலித்து எங்களுக்கு ஆக்கும் ஊக்கமும் தருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த பொருட்காட்சி முற்றிலுமாக காவல்துறையினுடைய காவல்துறை, மாநகராட்சி, தீயணைப்புத்துறை வழிகாட்டுதல் பிரகார அரசினுடைய ஒப்புதல் நடைபெறுகிறது. இந்த பொருட்காட்சி மைதானத்தில் இரண்டு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர.